South பீட்டின் அன்பு உறவுகளுக்கு வணக்கம். நான் Felix Inbaoli. இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் திராவிட இயக்க தமிழர் பேரவையின் தலைவர் பேராசிரியர் சுபவீரபாண்டியன் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
நீதியரசர் சந்துரு தலைமையிலான குழு சமர்ப்பித்த அறிக்கை குறித்து உங்ககிட்ட பேசணும்னு முதல்ல நினைச்சேன். சமீபத்திய பரபரப்பு செய்தி, ரொம்ப உணர்வுபூர்வமான வேதனையான செய்தியும் கூட.
kallakurichi.
Kallakurichi யில் கள்ளச்சாராயம் குடித்தவர்கள் கிட்டத்தட்ட 37 உயிரிழப்புகள், இன்னும் 90க்கு மேற்பட்டவர்கள் வந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறாங்க. ஒரு ஒரு பதட்டமான ஒரு செய்தியாக இது இருக்குது. அரசு தரப்பில் இப்போ சிபிசிஐடிக்கு வழக்கு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. உயர்நீதிமன்றத்தில் முறையீடு இன்னொரு பக்கம் நடக்குது. அமைச்சர் உதயநிதி நேரில் போய் பார்வையிடுறாரு. எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமியும் போய் பார்வையிட இருக்கிறாரு. எப்படி பார்க்குறீங்க?
நீங்கள் சொன்னது போல ஒரு பதற்றமான அதிர்ச்சியான ஒரு செய்தியை தமிழ்நாடு சந்தித்திருக்கிறது. நாம் நம்முடைய அரசு என்பதால் ஒன்றுமில்லை என்று மறைக்க வேண்டியதில்லை. அரசும் பெரிய அதிர்ச்சியில தான் இதனை எடுத்துக்கொண்டிருக்கிறது. உரிய நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருக்கின்றன. ஆனாலும் 30க்கும் மேற்பட்ட உயிர்கள் பலியாகி இருக்கின்றன என்பதை சாதாரண ஒரு நிகழ்வாக நாம் கடந்து போய்விட முடியாது. இரண்டு பகுதியாக நான் இதை பார்க்கிறேன். ஒன்று எடுக்கப்பட்டிருக்கிற நடவடிக்கை, இன்னொன்று எதிர்காலத்தில் இதை ஒழிப்பதற்கு நாம் எப்படி திட்டமிட வேண்டும் என்பது. அது மிக முதன்மையானது என்று கருது.
இப்போ சென்ற ஆண்டே மரக்காணம் பகுதியில் செங்கல்பட்டு மாவட்டம் பல உயிர்களை நம்ம இழந்தோம். அப்போதும் அரசு நடவடிக்கை எடுத்தாங்க. முதலமைச்சர் வந்து நேரில் போய் பார்வையிட்டார் விழுப்புரம் மாவட்டத்தில். மீண்டும் அதை விட அதிகமான உயிரிழப்புகள், அதை விட அதிர்ச்சியான ஒரு சம்பவம்ன்றதை எப்படி எடுத்துக்கிறது?
இல்லை, கண்டிப்பாக ஒரு 100 பேர் ஒரு இடத்தில் கள்ளச்சாராயம் அருந்துகிறார்கள் என்றால் அந்த மதுவிலக்கு காவல்துறை, பொதுவான காவல்துறை இவர்களினுடைய குறைபாடு மிகுதியாக இருக்கிறது என்பதை மறுக்க முடியாது. உடனடியாக நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருக்கின்றன. அந்த மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் இடைநீக்கம் செய்யப்பட்டிருக்கிறார், ஆட்சியர் இடமாற்றம் செய்யப்பட்டிருக்கிறார். எல்லாம் சரிதான். இன்றைக்கு அமைச்சர்கள் போய் பார்க்கிறார்கள். இருக்கிறவர்களையாவது காப்பாற்றிவிட வேண்டும் என்கிற மருத்துவ முயற்சிகள் தொடங்கி இருக்கின்றன. சட்டமன்றத்திலும் இது பிரச்சனையாக எழுப்பப்பட்டிருக்கிறது. தோழமை கட்சிகளாக இருக்கிற சிபிஎம்ஏ அதனை கவன ஈர்ப்பு தீர்மானத்தை கொண்டு வந்திருக்கிறார்கள். அனைத்தும் நியாயம்.
நான் என்ன குறிப்பிடுகிறேன் என்றால், இனிமேல் இன்னொரு நிகழ்ச்சி இப்படி நடந்து அதற்கு நிவாரணம் செய்வதல்ல. மிக கடுமையான சட்டங்கள் வேண்டும். இப்போது இருக்கிற சட்டம் கடுமையாக இருந்தாலும் அது நடைமுறைப்படுத்தப்படுவதா என்கிற கேள்வி இருக்கிறது. இப்படிப்பட்ட கள்ளச்சாராயம் காய்ச்சுகிறவர்களுக்கு ஆயுள் தண்டனை கொடுக்க வேண்டும். 5 ஆண்டு 7 ஆண்டுகள் எல்லாம் இல்லை. மிக கடுமையான ஆயுள் தண்டனை கொடுக்கப்பட்டு அது பரவலாக அந்த செய்தி மக்களிடம் அறிவிக்கப்பட வேண்டும். கள்ளச்சாராயம் காய்ச்சினால் ஆயுள் தண்டனை. நான் தூக்கு தண்டனை என்பதில் உடன்பாடு இல்லாதவன் என்பதால் ஆயுள் தண்டனை என்று கூறுகிறேன். வாழ்நாள் தண்டனை வழங்கப்படும் என்கிற போது அந்த குடும்பத்தினருக்கு ஒரு அச்சம் வரும். எனவே கடுமையாகத்தான் இன்றைக்கு அரசு பல்வேறு விதமான குழப்பங்களுக்கும் உள்ளாகித்தான் இருக்க முடியும்.
அரசு குழப்பத்தில் இருக்க முடியுமா?
யாரா கண்டிப்பாக குழப்பத்தில் தான். ஏனென்றால் இப்படி ஒன்று நடந்திருக்கிறது, இதை நிச்சயமாக அரசு எதிர்பார்த்திருக்காது. அந்த காவல்துறையினர்
சென்ற முறை போன ஆண்டே மெத்தனால் எங்க இருந்து வந்தது அப்படின்ற ட்ரேஸ் பண்ணிட்டாங்க, அதை கேப்சர் பண்ணிட்டாங்க அப்படின்றதெல்லாம் பேசப்பட்டது.
உண்மைதான். ஆனால் இந்த மெத்தனால் போன்றவைகளெல்லாம் ஒரு இடத்திலிருந்து தான் வருகின்றன என்று சொல்ல முடியாது. நான் கேள்விப்பட்டது பல இடங்களில் இவை இருக்கின்றன. அது மட்டுமல்லாமல் கெட்டுப்போன பேட்டரியெல்லாம் போட்டுத்தான் அந்த கள்ளச்சாராயத்தை காய்ச்சுகிறார்கள் என்றால் அப்போதுதான் ஒரு அந்த போதை சட்டென்று ஏறும் என்பதற்காக. எனவே இது சமூகத்திற்கே மிக மிக ஆபத்தானது. இதில் கொஞ்சமும் கவனக்குறைவு இல்லாமல் அரசு செயல்பட வேண்டும். அரசுக்கான பெரிய எச்சரிக்கை தான் சமூகத்துக்கு, அரசுக்கு, நாட்டுக்கு, எல்லோருக்குமே ஒரு பின்னடைவை தருகிற ஒரு பெரிய எதிர்பாராத அதிர்ச்சியாக இந்த kallakurichi சம்பவம் நிகழ்ந்திருக்கிறது. நாம் வேண்டி கேட்டுக்கொள்வதெல்லாம் kallakurichi கடைசியாக இருக்கட்டும் என்பதுதான்.
சட்டமன்ற உறுப்பினர் வானதி சீனிவாசன் கூட சொல்லியிருக்கிறாங்க, இது அரசு நடத்திய கொலை, ஏற்கனவே தமிழ்நாடு போதை மாநிலமாக இருக்கிறது, கஞ்சா விற்பனை அதிகரிச்சிருக்கிறது. அந்த குற்றச்சாட்டு பரவலாக எல்லாருமே சொல்றாங்க. தேர்தல் நேரத்தில் எடப்பாடி பழனிசாமி போட்டோலாம் காமிச்சு கூட பேசினாரு. இப்போ அதை உறுதிப்படுத்துற மாதிரியான ஒரு சம்பவமா அதை நீங்க பார்க்கலையா?
இல்லை, நான் எதிர்க்கட்சிகள் அப்படித்தான் இயல்பாக பேசுவார்கள். நான் வெளிப்படையாக சொல்லுகிறேன், இது எடப்பாடியின் ஆட்சியில் நடந்திருந்தால் எதிர்க்கட்சியாகிய நாமும் அப்படித்தான் சொல்லியிருப்போம். அதில் ஒன்றும்
இல்லை, எடப்பாடி ஆட்சியில கூட இது நடக்கல.
நடந்தது. குட்கா போன்றவைகளெல்லாம் எடப்பாடி ஆட்சியில் தான் நடந்தது.
இல்லை, கள்ளச்சாராயம்
இந்த kallacharayam என்பது ஒரு நிகழ்வு. இப்படி பல நிகழ்வுகளில், கொடுமையான நிகழ்வுகளில் இதுவும் ஒன்று. எனவே இது ஒன்றே ஒன்றுதான் குற்றம் என்று சொல்ல முடியாது. ஏராளமான குற்றங்கள், கொலைகள் எல்லாம் நடக்கின்றன. எனவே எதிர்கட்சிகளினுடைய பங்கு அதுதான். வானதி சீனிவாசன் அப்படி சொல்லுகிறார் என்றால் எதிர்கட்சியில் இருக்கிறவர் அப்படித்தான் சொல்ல முடியும். நாம் எதிர்கட்சியாக இருந்தாலும் அப்படித்தான் பேசியிருப்போம். நான் அதை இப்போதைக்கு அவர்கள் இப்படி பேசுகிறார்கள், அது குற்றம் என்று கூறவில்லை. எதிர்கட்சிகள் அப்படி உரத்து சொல்லுவதும் ஒரு விதத்தில் சரிதான். அப்போதுதான் அரசுக்கு அது கூடுதல் கவனத்தை கொண்டு வந்து சேர்க்கும். எதிர்கட்சிகளினுடைய பணி அது, அதை நான் மறுப்பதற்கு இல்லை. ஆளுங்கட்சி இன்னமும் கூடுதலாக கவனம் எடுத்துக்கொண்டு முதலமைச்சர் சொல்லியிருக்கிறார், இரும்பு கரம் கொண்டுதான் இதை ஒடுக்க வேண்டும் என்று. உண்மையாகவே இரும்பு கரம் கொண்டு ஒடுக்கப்பட வேண்டியது. ஏனென்றால் மனித உயிர்களோடு நாம் விளையாட முடியாது. அப்பாவி உயிர்கள், அவர்கள் அறியாமையிலே அந்த சாராயத்தை அருந்தி இருக்கலாம். ஆனாலும் இதை ஒரு பெரிய தொழிலாக வணிகமாக நடத்தி கொண்டிருக்கிறவர்களை ஒட்டுமொத்தமாக வளைத்து கடுமையான தண்டனை வழங்குவது ஒன்றுதான் அடுத்து நடக்காமல் இருப்பதற்கான ஒரு வாய்ப்பாக இருக்கும்.
பள்ளிகளில் இருக்கிற சாதிய வேறுபாடுகளை களைவதற்காக நீதியரசர் சந்துரு தலைமையிலான ஒரு குழு அமைக்கப்பட்டது. அந்த குழு வந்து முதலமைச்சருக்கு ஒரு அறிக்கையை சமர்ப்பிச்சிருக்கிறாங்க. அந்த அறிக்கையில் சில விமர்சனங்கள் இருப்பதாக அரசியல் கட்சிகள் சொல்றாங்க. குறிப்பா பாஜக சொல்றாங்க. நேற்று பிரஸ் மீட்ல வந்து ஹெச் ராஜா அதை வந்து பேசியிருந்தார் பாஜக அலுவலகத்துல. இது வந்து இந்து மதத்துக்கு எதிராக இந்த அறிக்கை இருக்குது, அரசு இதை ஏற்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதை எப்படி பாக்குறீங்க?
அதாவது இந்த நீதியரசர் சந்துரு அவர்களினுடைய பரிந்துரைகளை ஏற்கக்கூடாது அல்லது அவற்றில் திருத்தம் செய்து ஏற்க வேண்டும் என்று சொல்லுவதெல்லாம் சரி. இது இந்து மதத்திற்கு எதிரானது என்று எச்.ராஜா போன்றவர்கள் சொல்லுவது எப்படி என்று எனக்கு புரியவில்லை. ஏனென்றால் இல்லை, முதலில் கயிறு கட்டுவது எந்த இந்து மதத்தின் வேதத்தில், உபநிடதத்தில், ஆகமத்தில், புராணத்தில், இதிகாசத்தில் எங்கு சொல்லப்பட்டிருக்கிறது கயிறு கட்ட வேண்டும் என்று?
திலகமிடக்கூடாதுன்னு சொல்றாங்க, கயிறு கட்டுவது இல்ல, அது ஒரு நம்பிக்கையா இருக்கு.
நம்பிக்கை என்பது பல்லாயிரக்கணக்காக இருக்கலாம். நாம் சொல்லுவது இந்த கயிறு கட்டுவது கூடாது என்று சொல்லுவதற்கான அடிப்படை நோக்கம் எந்த மதத்திற்கும் எதிரானதல்ல, சாதி கலவரங்கள் வரக்கூடாது. அதுவும் பள்ளி பிள்ளைகளிடத்திலே சாதி உணர்ச்சிகள் தூண்டிவிடப்படுவதற்கு இந்த கயிறுகள் ஒரு காரணமாக இருக்கின்றன. எனவே கயிறு கட்டுவது என்பது நீங்கள் வேறு எந்த விதமான மதம் சார்ந்த சடங்கும் இல்லை. அது சாமி கயிறாக இருந்தது ஒரு கட்டத்தில், இப்போது சாதி கயிறாக மாறி இருக்கிறது. முழுக்க முழுக்க இந்த இந்த சாதியை சார்ந்தவர்கள் இந்த வண்ணத்திலே கயிறு கட்டுவது, தங்களினுடைய மிதிவண்டிகளிலே இந்த வண்ணத்திலே அந்த பெயிண்ட் அடிப்பது போன்றவைகளெல்லாம் சாதி மேலும் மேலும் வலுப்பெறுவதை, அதன் மூலமாக சாதி மோதல்கள் உருவாவதைத்தான் காட்டுகிறது. குறிப்பாக தென் மாவட்டங்களில் இது கூடுதலாக ஆகி கொண்டிருக்கிறது. எனவே சாதி மோதல்களை தடுப்பதற்கு ஒரு பரிந்துரை இன்றைக்கு வந்திருக்கிறது. அரசு அதை அப்படியே ஏற்றுக்கொள்ளுகிறதா, அதில் சில திருத்தங்களோடு அதை ஏற்றுக்கொள்ளுகிறதா, மறுக்கிறதா என்கிற மூன்றும் அரசுக்கு இருக்கிற உரிமை.
ஆனால் இது மதத்துக்கு எதிரானது என்று சொன்னால் மறைமுகமாக இந்து மதம் என்பது சாதிகளின் தொகுப்பு தான் என்பதை எச்.ராஜா ஒப்புக்கொள்கிறார் என்று பொருள்.
இல்ல, என் கையில நான் ஒரு கயிறு கட்டியிருக்கேன், அவர் கையில கயிறு கட்டியிருக்காரு, இதெல்லாம் எந்த அதை பார்த்தா உங்களுக்கு ஜாதி தெரியுதா என்ன அப்படின்னு கேட்கிறாரு.
மதம் சார்ந்ததல்ல. நீங்கள் சொன்ன மாதிரி வேண்டுமானால் அது நம்பிக்கை சார்ந்ததாக இருக்கலாம். அந்த நம்பிக்கை என்பதே சாதிய மோதல்களுக்கு இடம் கொடுக்குமானால் உங்கள் நம்பிக்கையை ஒதுக்கி வைத்துவிட்டு நாட்டில் அமைதியை காப்பாற்ற வேண்டியது அரசின் பொறுப்பு. இப்போது அரசுக்கு கடமை இல்லையா என்று கேட்கிறார்கள் இல்லையா? அரசுக்கு பல கடமைகள் இருக்கின்றன. உங்களினுடைய நம்பிக்கை நீ வீட்டில் கட்டிக்கொள், நீ பொது இடத்திற்கு வருகிற போது, குறிப்பாக பள்ளிக்கூடத்துக்கு வருகிற போது இந்த கயிறுகளை, வண்ண வண்ண கயிறுகளை கட்டி கொண்டு வருவது, அதன் மூலமாக மோதல்கள் வருவது என்பதை கண்கூடாக நாம் பார்த்த பிறகுதான் இந்த குழுவே அமைக்கப்படுகிறது. இந்த குழுவின் நோக்கமே சாதி மோதல்கள் வரவிடாமல் தடுப்பதல்ல, வந்திருக்கிறது என்பதை காட்டி இனி மூடாமல் நிறுத்துவது என்பதுதான் அதனுடைய நோக்கம். எனவே இந்த குழுவினுடைய பரிந்துரையின் நோக்கம் மிக சரியானது, மிக உயர்ந்தது. அதனை எதிர்த்து இவர்கள் சொல்லுகிற காரணங்கள் நியாயமற்றவை. நான் நினைக்கிறேன், சாதி மோதல்கள் இருந்து கொண்டே இருந்தால்தான் தாங்கள் கட்சியை வளர்க்க முடியும் என்று எச்.ராஜா போன்றவர்கள் கருதுகிறார்களா என்பது நமக்கு தெரியவில்லை. இதற்கும் மதத்துக்கும் தொடர்பு இல்லை. திலகமிடுவது என்று கேட்கிறார்கள். அந்த திலகமிடுவது என்றால் பொட்டு வைத்து கொண்டு வருவதை அவர்கள் சொல்லவில்லை. நாம் பார்க்கலாம், நாம் தமிழ்நாட்டில் பொட்டு வைப்பதற்கும் வடநாட்டில் RSSகாரர்கள் வைத்துக் கொண்டிருக்கிற பொட்டுக்கும் வேறுபாடு உண்டு. அந்த பொட்டு ஒரு அடையாளம், வெறும் பொட்டு அல்ல. அது வெறும் நெற்றியிலே இடுகிற திலகம் அல்ல. நான் போட்டிருக்கிற கருப்பு சட்டை சாதாரண கருப்பு சட்டை இல்லை, இதற்கு ஒரு அடையாளம் உண்டு. அதுபோல் அவர்கள் நெற்றியிலே வைத்துக் கொள்கிற அந்த திலகத்துக்கு ஒரு அடையாளம், ஒரு சாயல், ஒரு நோக்கம் இருக்கிறது. அது மோதல்களை உருவாக்குகிறது என்பதற்காகத்தான் அந்த பரிந்துரை வந்திருக்கிறது.
மத அடையாளங்கள் கூடாது அப்படிங்கிறது அந்த பரிந்துரையில இல்லை. அப்படியா?
மத அடையாளங்கள் கூடாது என்று நாம் சொல்லவில்லை, திருநீர் அணியக்கூடாது என்று சொல்லவில்லை.
அப்படி எடுத்துக்கலாமா? அதான், ஏன்னா இப்ப எச்.ராஜா சொல்றாரு ஹிஜாப் போட்டு வரலாமா, அதை அனுமதிக்கணும்னு சொல்றீங்கல்ல, இதை மட்டும் அனுமதிக்க மாட்டோம்னு எப்படி சொல்வீங்க?
திருநீர் அணியக்கூடாது என்று சொல்லவில்லை, திருமண் இடக்கூடாது என்று சொல்லவில்லை, சிலுவை அணியக்கூடாது என்று சொல்லவில்லை. நீங்கள் ஒரு சாதியின் அடையாளமாக வண்ணங்களை தீட்டக்கூடாது, சாதியின் அடையாளமாக வண்ணக்கயிறுகளை கட்டக்கூடாது என்று. இதற்கும் மதத்துக்கும் எந்த தொடர்பும் இல்லை. இது சாதி மோதல்களை தவிர்ப்பதற்காக மட்டுமே சொல்லப்பட்டிருக்கிற பரிந்துரை.
அந்த பகுதியில பெரும்பான்மை சமூகத்தை சேர்ந்தவர் அந்த பள்ளியில இருக்கக்கூடாது, வேலை செய்யக்கூடாது அப்படின்றது, அது எப்படி, அது சாத்தியமா? அதுக்கு வாய்ப்பு இருக்கா?
இது போன்றவைகளை நாம் மறு ஆய்வு செய்யலாம். நான் அதை ஏற்கிறேன். அதாவது அந்த பகுதியில் பெரும்பான்மையாக இருக்கிறவர்களுக்கு அங்கே வேலைவாய்ப்பு கொடுக்கக்கூடாது என்று நாம் சட்டமாக சொல்ல முடியாது. அதற்கு காரணம், அப்படி ஒரு பரிந்துரை வந்திருப்பதற்கு காரணம், அந்த பகுதியில் பெரும்பான்மையாக உள்ள சாதியை சார்ந்தவர் தலைமை ஆசிரியராக இருக்கிற போது அந்த சாதிய ஊக்குவிப்பு கூடுதலாக இருக்கிறது என்று கருதுவதுதான் எனவே நாம் அதனை நேரடியாக அப்படி சட்டமாக கொண்டு வர முடியுமா என்று தெரியவில்லை. அது நீதிபதி அவர்களினுடைய பரிந்துரை. அரசு அதில் என்ன மாற்றங்களை செய்ய வேண்டும் என்று சிந்திக்கலாம்.
அதுலேயுமே கூட இப்போ அரசு ஆதிதிராவிடர் பள்ளி, அரசு கள்ளர் பள்ளி, இப்போ அந்த பெயர்களும் கூட தேவையில்லை, அதையும் மாற்றி அமைக்கலாம் அப்படிங்கிற திட்டம் வந்து அதை எப்படி பார்க்குறீங்க?
அதில் நாம் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும் என்று நான் கருதுகிறேன். இந்த அரசு கள்ளர் பள்ளி, அரசு ஆதி திராவிடர் பள்ளி என்பதெல்லாம் குறிப்பிட்ட சமூகங்களுக்கு ஆங்கிலேயர்களின் காலத்திலிருந்து கல்வி மறுக்கப்பட்டது. கள்ளர் சமூகம் என்பது 1926 குற்ற பரம்பரை என்று சொல்லப்பட்டு அவர்களுக்கு கல்வி மறுக்கப்பட்டது. அது அநீதி. ஒரு சமூகத்திற்கே கல்வி இல்லை என்று சொல்லுவது அநீதி. எல்லா சமூகங்களிலும் குற்றம் செய்கிறவர்கள் இருக்கிறார்கள், எல்லா சமூகங்களிலும் நல்லவர்களும் இருக்கிறார்கள். எனவே யார் பாதிக்கப்பட்டார்களோ அவர்களுக்கு முன்னுரிமை கொடுக்க வேண்டும் என்பதற்காகத்தான் பட்டியலின மக்களுக்கும் அந்த கள்ளர் சமூகத்தை சார்ந்த மக்களுக்கும் அப்படி பள்ளிகள் தொடங்கப்பட்டன. அவற்றை மாற்ற வேண்டியதில்லை என்பதுதான் என் கருத்து.
அந்த வீடியோலேயே எச்.ராஜா அந்த ப்ரெஸ் மீட்லேயே பேசும்போது, ஜாதி கட்சி என்று நீங்கள் எதை சொல்றீங்க, விசிகாவை சொல்றீங்களா அப்படின்னு கேட்குறாரு.
ஏனென்றால் பாட்டாளி மக்கள் கட்சி இவர்களோடு கூட்டணியில் இருக்கிறது, அதை கேட்க மாட்டார். விசிகா ஜாதி கட்சி இல்லை, 100 முறை நாம் சொல்லியிருக்கிறோம். ஏனென்றால் இங்கே சாதி என்பது ஒரு அடுக்கு. எந்த ஒரு அடுக்கிலும் இருக்கிற ஒவ்வொரு சாதியும் சில நன்மைகளை பெறுகிறது, சில ஒடுக்குமுறைகளையும் சந்திக்கிறது. தனக்கு மேலே பலர் இருந்தாலும் தனக்கு கீழேயும் சிலர் இருக்கிறார்கள் என்பதில் ஒரு நிறைவு கொள்கிறது. இதுதான் இந்த சாதி அடுக்கினுடைய உளவியல். ஆனால் சாதியால் எந்த பயனையும் பெறாமல் இழிவுகளை மட்டுமே ஏற்றிருக்கிறவர்கள் யார் என்றால் பட்டியலின மக்கள் தான். இந்த சாதி அடுக்கின் கீழே இருக்கிறவர்கள் ஒரு அமைப்பை வைத்திருப்பது, சங்கத்தை வைத்திருப்பது, கட்சியை வைத்திருப்பது சாதியை வளர்ப்பதற்கல்ல, சாதியை ஒழிப்பதற்குத்தான். சாதி இருப்பதால் பார்ப்பனர்களுக்கு எல்லா நன்மையும் உண்டு. சாதி இருப்பதால் நன்மைகளும் தீமைகளும் இடைச்சாதியினருக்கு உண்டு. சாதி இருப்பதால் இழிவை மட்டுமே சுமப்பது பட்டியலின மக்களினுடைய தேவையாக, நிலைமையாக இருக்கிறது. எனவே தன் மீது சுமத்தப்படுகிற இழிவை துடைப்பதற்குத்தான் ஒருவன் நினைப்பானே தவிர அதை பாதுகாக்க வேண்டும் என்று கருத மாட்டான். ஆகையினால் நான் இப்போது கூட சாதி சங்கங்களுக்கு போவதில்லை. ஆனால் ஒடுக்கப்பட்ட மக்கள், பட்டியலின மக்கள், பழங்குடியினர் அவர்களின் சங்கங்களுக்கு நான் போக வேண்டும் என்று கருதுகிறேன். காரணம், அவர்கள் சாதியை வளர்ப்பதற்காக சங்கங்களோ கட்சிகளோ வைத்துக் கொள்ளவில்லை, சாதியை எதிர்த்தே வைத்திருக்கிறார்கள். விடுதலை சிறுத்தைகள் கட்சி என்பது சாதி அமைப்புக்கு எதிரானது, அது சாதி சங்கம் இல்லை என்பது எச் ராஜாவுக்கும் நன்றாக தெரியும்.
இந்த கேள்வி உங்ககிட்ட ஒரு ஓராயிரம் முறை கேட்டிருப்பாங்க, நானே பல முறை கேட்டிருக்கிறேன்.
பெரியார் மண், திராவிட மண்லாம் சொல்கிறோம். ஆனாலும் ஜாதியை எதிர்த்து இன்றளவும் இந்த அளவுக்கு போராட வேண்டிய ஒரு சூழல் வந்து இருந்துக்கிட்டே இருக்குது. அந்த சவாலை சந்திக்க வேண்டியது நம்ம இருந்துக்கிட்டே இருக்குது. அதை எப்படி பார்க்குறீங்க? இல்லை ஜாதி வந்து இந்த காலகட்டத்தில் வளர்ச்சி அடைஞ்சிருக்குன்னு நினைக்கிறீங்களா?
நீங்கள் சொன்னது போல பல முறை என்னிடம் கேட்கப்பட்ட கேள்வி, நான் சொன்ன அதே விடையைத்தான் திரும்ப திரும்ப சொல்ல வேண்டியிருக்கிறது. எந்த விலங்கையும் உடைப்பது கடினம். கைகளில் மாட்டப்படுகிற விலங்கு கால்களில் மாட்டப்படுகிற போது இன்னும் கொஞ்சம் கடினமான விலங்காக இருக்கிறது. உடல் முழுவதும் சங்கிலி போட்டு பிணைக்கப்பட்டிருக்கிறவர்களை நாம் பார்க்கிறோம். இந்த விலங்குகளை எல்லாம் உடைப்பது கடினம் என்றால் இவற்றை விட சாதி என்பது நம் மூளையில் போடப்பட்டிருக்கிற விலங்கு, உடைப்பது மிக மிக கடினம்தான். அதற்கான போராட்டம்தான் தொடர வேண்டும். நீங்கள் எண்ணி பார்த்தால் இத்தனை ஆண்டுகளில் திராவிட இயக்கம் ஒரு நூற்றாண்டுக்கு மேலாகிவிட்டது, சாதி ஒழியவில்லையே என்று பலரும் கேட்கிறார்கள். சாதியின் வயது 2000 ஆண்டு கால சாதி நஞ்சை, அந்த நச்சு மரத்தை வெறும் ஒரு நூற்றாண்டு வாளால் வெட்டி வீழ்த்திவிட முடியாது. அந்த போராட்டம் தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. சில நேரங்களில் நீங்கள் சொல்லுவது போல சாதி உணர்வு வளர்கிறதா என்றால் அதுவும் வளர்ந்து கொண்டுதான் இருக்கிறது. நான் இல்லை என்று கூறவில்லை. என்ன காரணம்? சாதி தான் நமக்கு பாதுகாப்பு என்று பலர் கருதுகிறார்கள். சாதியின் பெயரால் சிலர் மேலே வருகிறார்கள். அந்த சாதி மக்கள் அப்படியே தான் இருக்கிறார்கள். நான் பல நேரங்களில் பார்க்கிறேன். சாதியின் பெயரால் வைத்திருக்கிற சங்கங்கள், சாதியின் பெயரால் வைத்திருக்கிற கட்சியின் தலைவர்கள் வளர்ந்திருக்கிறார்கள். அவர்கள் நாடாளுமன்ற உறுப்பினராகிறார்கள், சட்டமன்ற உறுப்பினர்களாக இருக்கிறார்கள். ஆனால் அந்த சாதியை சார்ந்த மக்கள் இன்னும் உழைக்கும் மக்களாக, இன்னும் வறுமையில் இருக்கிறவர்களாக இருக்கிறார்கள். எனவே சாதியை வைத்து பிழைக்கிறவர்கள் கூடுதலாக இருக்கிறார்கள். சாதி தங்களை பாதுகாக்கும் என்று கருதுகிற அறியாமை மக்களிடம் இருக்கிறது. சாதி பெருமை இன்னும் பலரிடம் இருக்கிறது. இப்படி பல காரணங்கள் இருக்கின்றன.
திராவிட இயக்க பிரச்சாரம் போதலைங்கிறீங்களா?
திராவிட இயக்க பிரச்சாரம் தொடர்ந்து நான் போய்கொண்டே தான் இருக்கிறது. நான் அதை குறை சொல்லவில்லை. ஆனால் சாதிய உணர்வு வளர்ந்து நிற்கிற அவ்வளவு பெரிய நச்சு மரத்தை வெட்டுவதற்கு இன்னும் பெரிய வாள் வேண்டும். வெறும் திராவிடர் இயக்கம் மட்டுமே அதை செய்துவிட முடியும் என்று நான் கருதவில்லை. திராவிட இயக்கம், பொது உடைமை கட்சி, அம்பேத்கர் இயக்கங்கள் ஆகியவை சாதி உணர்வை எதிர்த்து போராடுகின்றன என்றாலும் வெகு மக்களின் பொது புத்தியில் சாதி உறைந்து கிடக்கிறது. அதை நீக்குவதற்கு நாம் இன்னமும் முயற்சி செய்ய வேண்டும், இன்னமும் உழைக்க வேண்டும், இன்னமும் போராட வேண்டும் என்பதுதான் நாம் கற்றுக்கொள்கிற பாடமாக இருக்கிறது.
நன்றிங்கய்யா, உங்கள் நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி, வணக்கம்.